கீதா, தோசை 8 சுட்டு என் பையனுக்கு போட்டேன்டி, அவன் தின்னது 6 தான் சொல்றான்டி. தீபா, அப்படியே சொல்றான்? கீதா, அவனுக்கு சுட்டு போட்டாலும் கணக்கு வராதுங்கிறதா அப்படி சொல்றான் போல.
ஒருவர், சார் நீங்க கொடுத்த கடனை வசூலிக்க இப்படி மாசம் மாசம் என் வீட்டுக்கு வந்துட்டு சும்மா திரும்பி போறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
இன்னொருவர், சபாஸ், அதான் நல்ல மனுஷனுக்கு அடையாளம்.
ஒருவர், இனிமே நீங்க வீணா அலைய வேண்டாம், மாசம் மாசம் நான் உங்க வீட்டுக்கு வந்து அடுத்த மாசம் தரேன்னு சொல்லிட்டு வந்துடுறேன், அதான் மரியாதை. கோகுல், 50 பவுன் நகை போட்டு பொண்ணை கட்டி கொடுத்தீங்களாமே, மாப்பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்காரு? சுரேஷ், நகைகளை ஒவ்வொன்னா வித்துட்டு இருக்காரு. ஜக்கு, இந்த கார் லிட்டருக்கு 10 கிலோமீட்டருக்கு மேல போகவே மாட்டேங்குது.
மக்கு, அட பாவமே, அதுக்கு மேல போகணும்னா நடந்துதான் போறீங்களா?